ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாளை தான் வந்து நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்லுவோம். வருடம் முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனை இந்த ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அதன் மூலம் வந்து பெற முடியும் என்று விநாயகரின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறதா. அப்படிப்பட்ட மகா சங்கடகர சதுர்த்தி நாளன்று எளிமையான முறையில் வீட்டில் வந்து வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முழு முதற் கடவுளாகவும் நவக்கிரகங்களின் தலைவராகவும் திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அவருக்கு திதியாக சதுர்த்தி திதி இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சதுர்த்தி தினத்துல விரதம் இருந்து விநாயக பெருமான வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியிலேயே மிகவும் விசேஷமான சதுர்த்தியாக இருக்கிறது தான் மகா சங்கடகர சதுர்த்தி. புதிதாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க நினைக்கிறவங்க இந்த நாளை ஆரம்பிப்பது நல்ல பலனை தரும்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில வந்து விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை வந்து தவறாமல் பயன்படுத்தினா விநாயகரின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருகிறதா. அதனால் அதற்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து வச்சு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சு விட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்துல வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதென்பவர்கள் வழிபாட்டை மட்டுமே மேற்கொள்ளலாம். அப்படி வழிபாட்டை மட்டுமே மேற்கொள்ள நினைக்கிறவங்க காலை பத்து நாற்பத்தஞ்சு மணியில இருந்த பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ள அல்லது வந்து மாலை அஞ்சு மணியில இருந்து இரவு பத்து அரைக்குள்ள வந்து நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் விநாயக பெருமானின் எந்த ரூபத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அவரை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புள்ள மாலையாக கட்டி நீங்க போடுங்கள். இயன்றவர்கள் வந்து வெள்ளருக்கு பூ மாலை வந்து வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை கூட பயன்படுத்தியும் மாலை போட்டு கொள்ளலாம். அடுத்ததாக விநாயக பெருமானுக்கு முன்பாக பதினோரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்கலாம். பிறகு இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரிச்சு கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அந்த பிள்ளையாருக்கு அருகம்புள்ள சாற்றி மலர்களையும் சாற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த பிள்ளையாருக்கு முன்பாக நெய்வேத்தியம் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், தேன், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, பழங்கள், இனிப்பு வகைகள் கூட நீங்கள் எதெல்லாம் வந்து வைக்க உங்களால் முடியுதோ நீங்கள் அதை வந்து செய்யலாம்.
அதாவது பிறகு வந்து வாசனை மிகுந்த உதிரி பூக்களை வச்சு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த ஒரு விநாயகரின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யணும். அதாவது எந்த மந்திரமும் தெரியாதுன்றவங்க வந்து ஓம் கணேசாய நமக இந்த மந்திரத்தையாவது கூறி அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவலை வந்து நீங்கள் பாராயணம் செய்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். பிறகு கைப்புற தீப ஆராதனைகள்லாம் காட்டி பதினோரு முறை வந்து தோப்பு கரணம் போடணும். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் கூட நடக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தில் கலந்து கொண்டும் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா கூடுதல் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு இரவு சந்திர தரிசனம் செய்த பிறகு விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாளில் விநாயக பெருமான வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான க கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.